அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். நம்மளுடைய இந்து மதம் அப்படிங்கிறது ஒரு மகா சமுத்திரம். அந்த சமுத்திரத்தை நம்மளால மொத்தமா அளக்க முடியாது. பட் அந்த சமுத்திரத்தினுடைய ஆழம் எவ்வளவு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு முயற்சி எடுக்கலாம். அந்த மாதிரி தான், அந்த ஒரு முயற்சியாகத்தான் நம்மளுடைய யூடியூப் சேனல்ல சில வீடியோக்கள், அந்த ஹிந்து மதத்தினுடைய நம்பிக்கைகள், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விளக்கங்கள் இதெல்லாத்தையும் நம்ம வந்து வீடியோக்களா போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இந்து மதத்துல நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு பழக்கம், முக்கியமான பழக்க வழக்கம், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அர்த்தங்கள், அதனுடைய விளக்கங்களை தான் இன்னைக்கு நம்ம வீடியோவா பார்க்க போறோம். நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். நம்மளுடைய ஹிந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு வழிபாடு, இந்த இறைவனை நோக்கி வழிபடுற ஒரு வழிபாட்டுல, அது கோயில்ல இருந்தாலும் சரி, நம்ம வீட்டிலேயே இருந்தாலும் சரி, நம்ம ஒரு மூன்று பொருட்களை அந்த கடவுளுக்கு படைக்கிறதில் ரொம்ப முக்கியமான பொருட்களா இந்த பொருட்கள் கண்டிப்பாக அந்த பூஜையில அந்த வழிபாட்டு முறையில இருக்கணும் அப்படின்னு சொல்லி படைக்கக்கூடிய ஒரு மூன்று பொருட்கள் இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தா வெற்றிலை, அப்புறம் தேங்காய், அப்புறம் வாழைப்பழம். இந்த மூன்று பொருட்களும் ஒரு வீட்டுல நம்ம வச்சு சாமி கும்பிடுறதாக இருந்தாலும் சரி, இல்ல கோயிலுக்கு அர்ச்சனைக்கு போறப்போ இருந்தாலும் சரி, இந்த மூன்று பொருட்களை நான் ரொம்ப ரொம்ப முக்கியமா இந்த மூன்று பொருட்கள் ஏதாவது ஒன்னாவது இருக்கிற மாதிரி தான் நம்ம வந்து இன்னைக்கு பார்த்து அந்த வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம். ஏன் இந்த மூன்று பொருட்கள், இந்த மூன்று பொருட்கள் அப்படின்னு விசேஷம் இருக்கு? எத்தனையோ விலை மதிப்பில்லாத பொருட்கள், எத்தனையோ உன்னதமான பொருட்கள் இருக்கும்போது ஏன் இந்த மூன்று பொருட்களையும் நம்ம அந்த ஆண்டவனுக்கு அர்ச்சனை பண்றதுக்கோ இல்ல வழிபாடு பண்றதுக்கோ ஒரு நைவேத்தியமா வைக்கிறதுக்கோ நம்ம வந்து பயன்படுத்துறோம்? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணமும் அர்த்தமும் என்ன அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். இந்த இறைவனுக்கு நாம படைக்கக்கூடிய பொருளான அந்த வாழைப்பழம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். அதாவது இந்த எத்தனையோ பழங்கள் இருக்கு, அதுலயும் முக்கனிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மா பலா வாழையில இந்த மாவும் மாம்பழமும் சரி பலாப்பழமும் சரி ரொம்பவே சுவையானது. வாழைப்பழத்தை விட ரொம்பவே சுவையான ஒரு பழங்கள் தான். எத்தனையோ சுவையான பழங்கள் இருக்கு. இருந்தாலும் இந்த வாழைப்பழத்தை நம்ம ஏன் வந்து இந்த ஆண்டவனுக்கு படைக்கிறோம், அதுல என்ன அப்படி ஒரு விசேஷம் அப்படிங்கிறது அதுலதான் வந்து ஒரு முக்கியமான ஒரு சூட்சுமமே இருக்கு. என்னன்னா அந்த மாம்பழமும் சரி வாழைப்பழமும், அதாவது மாம்பழமும் அந்த பலாப்பழமும் முக்கனிகள்ல இந்த இரண்டு பழங்களும் சரி, நீங்க சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையை தூக்கி போடும்போது அந்த கொட்டை வந்து ஒரு விதையாகி மீண்டும் ஒரு மாமரமோ இல்ல பலாச்செடியோ வளர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இந்த வாழைப்பழத்துல அந்த மாதிரியான ஒரு இது இல்லை. நீங்க அந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு தோலை தூக்கி போட்டாலும் மீண்டும் ஒரு வாழை செடி வாழை மரம் அப்படிங்கிறது வராது. இது வந்து இந்து மதத்தினுடைய ஆதார தத்துவமான முக்தி அடைகிறது, அதாவது மோட்சம் அடைகிறது, மீண்டும் ஒரு பிறவி இல்லாத நிலை. அதாவது நம்ம செய்யற பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப மீண்டும் நாம வந்து ஒரு பிறவி எடுத்து அந்த பாவ புண்ணிய கடன்களை கழிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்து மதத்தினுடைய ஆதார தத்துவம். அந்த இந்து மதத்தினுடைய உயர்ந்த நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த முக்தி அடைகிறது இல்ல மோட்சம் அடைகிறது. அதாவது அந்த இறைவனோட கலந்துறது, மீண்டும் ஒரு பிறப்பெடுக்காம அந்த இறைவனுக்குள்ளேயே கலக்கிறது அப்படிங்கிறது தான். அந்த வகையில தான் எனக்கு மீண்டும் பிறப்பு வேண்டாம் அப்படின்றத சொல்ற மாதிரி இந்த வாழைப்பழத்தை வந்து மீண்டும் ஒரு தோலை தூக்கி போட்டாலும் மீண்டும் ஒரு செடியாக ஒரு மரமாக உருவாகாத வாழைப்பழமா அதை வந்து வாழைப்பழத்தை இந்த ஆண்டவனுக்கு படைச்சு எனக்கு ஒரு பிறப்பில்லாத நிலையை கொடுங்க அப்படின்னு வேண்டிக்கிறதுக்காக தான் இந்த வாழைப்பழத்தை நாம வந்து இறைவனுக்கு படைச்சு வழிபடுறோம். பூஜையில அடுத்த முக்கியமான பொருள் தேங்காய். இந்த தேங்காய் நம்ம பார்த்திருப்போம், அதுல 3 கண்கள் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், பார்த்திருப்போம். அந்த 3 கண்கள் வந்து மும்மூர்த்திகளை குறிக்கக்கூடியது. அதாவது சிவன், விஷ்ணு, பிரம்மா, இந்த 3 மும்மூர்த்திகளையும் குறிக்கக்கூடியதுதான் இந்த 3 கண்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அந்த தேங்காயுடைய நேச்சர் நமக்கு தெரியும். இந்த தேங்காய் பாத்தீங்கன்னா அந்த மேல ஒரு கடினமான பகுதி, அந்த தேங்காயை உடைச்சு அந்த கடினமான பகுதியை உடைச்சு உள்ள பார்த்தா ஒரு சுவையான ஒரு இனிப்பான நீர் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த தேங்காயினுடைய நேச்சர், அந்த தன்மையை வந்து நம்மளுடைய வாழ்க்கை மாதிரியே இருக்கும். அதாவது அந்த எப்படி அந்த தேங்காயினுடைய மேற்பகுதி, அந்த அவுட்டர் ஷெல் ஒரு கடினமாக இருக்கும், அந்த கடினமான பகுதியை உடைச்சிட்டு கடந்து உள்ள போகும்போது அந்த சுவையான நீரை நம்ம அனுபவிக்க முடியுதோ, அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் அந்த கஷ்டங்களை எல்லாம் கடந்து உள்ள போனா அந்த இனிப்பான சுவையான நீரை நம்ம வந்து அனுபவிக்க முடியும் அப்படிங்கிற தத்துவத்தை உணர்த்துறது தான் இந்த தேங்காய். அது மட்டும் இல்லாம இந்த தேங்காயில வந்து அந்த மேற்பகுதி, அந்த அவுட்டர் ஷெல், அந்த பகுதியை வந்து நம்மளுடைய ஆணவத்திற்கும் நம்ம இந்த உலகத்துல தேவையில்லாத விஷயங்களுக்கு பின்னாடி ஓடுறோம் அப்படிங்கிற அந்த மாயை எது முக்கியம் இல்லையோ அதைத்தான் நம்ம தேடிட்டு இருக்கோம், அந்த மாயையில நம்ம மாட்டிக்கிட்டு உழண்டுகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதையும் உணர்த்தக்கூடியதா தான் அந்த தேங்காயினுடைய மேற்பகுதியை அந்த அவுட்டர் ஷெல்ல வந்து குறிக்கிறாங்க. அந்த மாயையும் ஆணவத்தையும் உடைக்கும் போது அந்த வாழ்க்கையினுடைய உண்மையான தத்துவமான வாழ்க்கையினுடைய முக்கியமான அந்த இனிப்பான தண்ணி நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது. அதாவது நம்மளுடைய ஆணவத்தையும் தேவையில்லாத விஷயத்து மேல நம்ம வச்சிருக்கிற பற்றையும் விடும்போது நம்ம உள்ள இருக்கிற அந்த சுவையான நீரை வந்து நம்ம அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறத உணர்த்துறது தான் இந்த தேங்காயை உடைச்ச வழிபாடு பண்றது. அது மட்டும் இல்லாம இந்த தேங்காயும் வாழைப்பழம் மாதிரியே அந்த நீங்க தேங்காயில உள்ள இருக்கிற அந்த சில்ல பூரா எடுத்துட்டு சிரட்டையை தூக்கி போட்டாலும் மீண்டும் அது ஒரு மரமாக முளைக்காது. இதுவும் ஒரு பிறவியற்ற நிலையை, ஒரு முக்தி நிலையை குறிக்கக்கூடியதுனாலதான் அந்த வாழைப்பழமும் தேங்காயும் நம்ம வச்சு வழிபடுறோம். அந்த தேங்காய் அப்படிங்கிறது நம்ம ஆணவத்தை உடைச்சு அந்த இறைவன்கிட்ட அடிபணியும் போது நம்ம வந்து அந்த இறைவன் அந்த தேங்காய்க்குள்ள இருக்கிற சுவையான தண்ணீர் மாதிரியான இறைவனுடைய அருளை நம்ம பெற முடியும் அப்படிங்கிறது தான் இந்த தேங்காய் உடைச்சு வழிபடுறதுனுடைய பின்னால இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான காரணம்.
நம்மளுடைய பூஜையில அடுத்த முக்கியமான பொருள் வந்து வெற்றிலை இருக்கும். இந்த வெற்றிலை அப்படிங்கிறது எப்பயுமே ஒரு மங்களகரமான பொருளாக கருதப்பட்டு தான் வந்துட்டு இருக்கு. எப்போ இங்க ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் அங்க வெற்றிலை இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு சம்பிரதாயமா நம்ம வந்து கடைபிடிச்சிட்டு வந்துகிட்டு இருக்கோம். இந்த வெற்றிலையுடைய சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்படி தேங்காயினுடைய அந்த மூன்று கண்கள் அப்படிங்கிறது அந்த மும்மூர்த்திகள் அப்படின்னு சொன்னோமோ அதே மாதிரி இந்த வெற்றிலையில மூன்று தேவிகளும் முப்பெரும் தேவியும் இந்த வெற்றிலையில இருக்கிறதாக நம்பப்படுது. அதாவது இந்த வெற்றிலையினுடைய நுனிப்பகுதி மகாலட்சுமியாகவும், அந்த வெற்றிலையினுடைய மையப்பகுதி சரஸ்வதி தேவியாகவும், அந்த வெற்றிலையினுடைய காம்பு அது வந்து பார்வதி தேவியாகவும் கருதப்படுது. அதனால அந்த வெற்றிலையில வந்து மூன்று தேவிகளும் இருக்கிறதுனால இந்த வெற்றிலை அப்படிங்கிறது ஒரு மங்களகரமான பொருளாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த வெற்றிலை அப்படிங்கிறது வெற்றியை குறிக்கக்கூடிய ஒரு இலையா தான் இருக்கு. அதனாலதான் அந்த வெற்றிலை அப்படின்னு சொல்றோம். அந்த வெற்றியை குறிக்கக்கூடிய அந்த இலை அப்படிங்கிறது நம்மளுடைய பக்திக்கும் ஒரு மங்களகரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாவும் இருக்குங்கிறதுனாலதான் இந்த வெற்றிலை வந்து நம்மளுடைய பூஜையில மட்டும் இல்லாம ஒவ்வொரு சுபகாரியத்திலும் மங்களகரமான காரியங்களையும் இந்த வெற்றிலை அப்படிங்கிறது தவறாம இடம் பெற்றுட்டு வந்துகிட்டு இருக்கு. இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு சுவையான பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.